Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. Akshaya திருதியையின் பல சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினம் அருகிலுள்ள சிம்மாச்சல நரசிம்ம சுவாமியின் திருமுக தரிசனம் இந்த ஒரு நாள் மட்டும்தான் நடைபெறும். மற்றபடி வருடம் முழுக்க திருமுகத்தில் சந்தன காப்புதான் சாற்றி இருப்பார்கள். அடுத்து பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வருடா வருடம் நடைபெறும் ரத யாத்திரைக்கான தேர்கட்டும் பணியை அட்சய திருதியை அன்றுதான் தொடங்குவார்கள். அடுத்து இமயமலையில் உள்ள பத்ரிநாத் மற்றும் கேதார்நாத் கோவில்கள் இன்று முதல் தரிசனத்திற்கு திறப்பார்கள். அதாவது அக்ஷய திருதியை அன்று தரிசனத்திற்கு திறப்பார்கள். நான்காவதாக கும்பகோணத்தில் அன்று காலை 12 எம்பெருமான்களுக்கு கருட சேவை சம்பவம் வைபவம் நடைபெறும். பரசுராமர் அட்சய திருதியை அன்றுதான் தோன்றினார். கங்கை நதியும் அட்சய திருதியை அன்றுதான் விண்ணிலிருந்து பூமியில் கால் பதித்தாள். பாண்டவர்களுக்கு சூரிய பகவானிடமிருந்து அட்சய திருதியை அன்றுதான் அட்சய பாத்திரம் கிடைத்தது. சுதாமா என்கிற குசேலர் அட்சய திருதியை அன்றுதான் துவாரகையில் கிருஷ்ணனை சந்தித்தார். ஆதிசங்கரர் அட்சய திருதியை அன்றுதான் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றினார். குபேரன் அட்சய திருதியை அன்றுதான் பத்மநிதி மற்றும் சங்கநிதியை பகவானிடமிருந்து கிடைக்கப் பெற்றான். காசி அன்னபூர்ணி அட்சய திருதியை அன்றுதான் தன்னுடைய தரிசனத்தை உலக மக்களுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தாள். வியாச பகவான் அட்சய திருதியை அன்றுதான் மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்தார். இவ்வளவு சிறப்புமிக்க அட்சய திருதியை அன்று நாமும் கடவுளுக்கு பூஜை செய்து கடவுளுடைய அருளை பெறலாம். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.